இப்போ எல்லாரும் பெரியார் என்று சொல்லுகிற ஐயா ஈவேரா இருக்கார் பத்திலா, அவர் வர்றாப்ல வர்றாப்ல. இப்போ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். இது உலகத்திலே ஆக சிறந்த அறிவியல். டேய், இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞரும் சொல்லடா. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று, அதாவது பூகம்பம்டா எர்த்குவேக், நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். எப்படி எப்ப பாடிருக்கான் பாரு நம்ம பாட்டை இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு விபச்சாரி கதை. ஏய் சிரிக்காதடா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது தேவடியா கதை. ஏய் என்னை பார்க்காதடா, அவரை பாருடா. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது ஓர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலைமாது கதை, வேசி கதை. எப்படி? டேய், உன் தாய விபச்சாரின்னு சொன்னவரை நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேடா. உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொளுத்துறது? டேய் பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல.